Hi, my dear beautiful peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, காலை வணக்கம். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காட்சியானது நியூ பெருங்களத்தூர், அதாவது சென்னைங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா எட்டு ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. டைம் பார்த்தீங்கன்னாக்கா செவன் தேர்ட்டி மார்னிங், காலையில் ஏழு முப்பது. ஆமாம், காலை ஏழு முப்பது மணி. இங்கே பாருங்கள், எதுக்காக இந்த வீடியோ? ஆமாம், இந்த கிழப்பயலுக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். பட் என்ன இந்த வீடியோ உங்களுக்கு சொல்கிறது என்றால், மணி ஏழரைங்க, பனியை பாருங்கள். இப்போது இந்த கௌரி உக்காந்துருக்குது, அதுக்கு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா இந்த தென்னை மரம், இந்த மரம். அதுக்கு பாருங்கள், பக்கத்துலேயே ஒரு சின்னோண்டு தெரு இருக்குல்ல, அங்கே பாருங்கள், நல்லா உத்து கவனிச்சிங்கனாக்கா இந்த சதன் இருக்குல்ல, சதன், இந்த இன்ஃபோடெக்லாம் சொல்லுவோமே அங்கே, ஸ்ரீராம் கேட்லாம் சொல்லுவோமே, ஐடி கம்பெனிஸ், ஏகப்பட்ட கம்பெனிஸ் அங்கே இருக்குதுங்க. இந்த தென்னை மரத்தை காட்டிலும் அந்த பில்டிங்ஸ்லாம் ரொம்ப ஹைட்டாக இருக்கும். அந்த பில்டிங்ஸுக்கு பின்னாடி வந்து ஒரு மலை இருக்குது, பெருங்களத்தூர் மலை, மலை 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 ஹில்லு, எதுவுமே தெரிலங்க. இப்போது நான் வழக்கமாக டீ கடைக்கு போவேன், ஆறு மணிக்கெல்லாம் நல்லா வெளிச்சமாக இருக்கும். இப்போது நான் பார்த்தீங்கன்னா வண்டியை எடுக்கிறேன், எனக்கு முன்னால் பத்து அடிக்கு முன்னால் எதுவுமே என் கண்ணில் தெரியல. ஸோ இது எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, இப்போது மணி ஏழரை ஆயிடுச்சுங்க. இப்போவே இப்படின்னா நல்லா சிந்தித்து பாருங்கள். இன்னும் ஒரு ஒம்பது மணிக்கு, இல்லை பத்து மணிக்கு, இல்லை ஒரு பன்னெண்டு மணிக்கு கூட இங்கே வந்து வெயில் வராத மாதிரி தான் எனக்கு தெரியுது. பனி அவ்வளோ இருக்குங்க. இது எதை எச்சரிக்குதுன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லண்டன் அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஐரோப்பா, அப்புறம் ஏன் ஈவன் தோ இப்போ கூட ரீசன்ட்லி நம்ம அமெரிக்காவில் பார்த்தோம், மிக பயங்கரமான பனிப்பொழிவு. சாதாரணமான ஒரு பனிப்பொழிவு இல்லை. இன்னும் கூட அங்கே வந்து மக்கள் வந்து சமநிலைக்கு வரலை. அந்த அளவுக்கு அங்கே மிகப்பெரிய பாதிப்புகள்லாம் இருக்குது. ஒரு ஆமாம், ஒரு பதினாலு பதினஞ்சியா இருபத்தி நாலா என்னமோ தெரியல, மாகாணங்கள் அமெரிக்காவில் வந்து அவங்கெல்லாம் வந்து வேறு இடங்களுக்கு போக சொல்லிட்டாங்க. ஆமாம், கவர்மெண்ட்டே வந்து அதுக்கு தேவையான நிறைய ஏற்பாடுகளை வந்து பண்ணிடுச்சு அந்த கவர்மெண்ட்டு. இந்த பாருங்கள், அப்படியே பார்த்தீங்களா? ஆமாம், இப்போ நம்ம எங்கள் வீடு வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே பாருங்கள், அந்த பக்கத்தில் அங்காண்ட ஒருத்தர் மாடியில் ஒலாத்துறாரு. அவர் ஏதாவது தெரியுதா பார்த்தீங்களா? இது இத்தனைக்கும் எங்கள் வீட்டுக்கு பக்கத்து மாடி தாங்க.
எங்கள் வீட்டுக்கும் அப்படியே பக்கத்து மாடி நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒருத்தர் ஒழு ஒலாத்துறாரு. அவர் ஒலாத்துறதே தெரியல, ஏதோ பேய் நடக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு. ஸோ பார்த்தீங்களா, இப்போ கௌரி உட்காந்துருக்கிற இடத்துக்கு அப்படியே நான் பக்கத்தில் போகிறேன். அப்படியே பக்கத்தில் இது எதுக்கு நான் வந்து கௌரியை பேக்ரவுண்டில் உட்கார வச்சு முன்னாடி உட்கார வச்சு இதை நான் எடுத்து காட்டுறேன்னு சொன்னாக்க, இங்கே பாருங்கள். ஆமாம், இதோ பார்த்து வச்சிங்களா கௌரி உட்காந்துருக்கிற இடம். ஆமாம், இது பாருங்கள் ஒரு அற்புதமான ஒரு காட்சிங்க. ஆமாம், ஜேசிபிக்கு மாட்டும் அது தங்கும் இடம் இல்லை, மாடுகளுக்கும் தங்கும் இடம் தான். ஆமாம், பார்த்தீங்களா எப்படி இருக்குது காட்சி, ரொம்ப அருமையாக இருக்கா? ஆ பாருங்கள், இன்னும் கிட்ட வந்துட்டேங்க நான். இதுக்கு மேலே போனால் கீழே விழுந்துருவேன். நான் மாடி மேலே இருந்து தாங்க எடுத்துன்னு இருக்கிறேன். அது தெரிதாங்க, லைட்டாக தெரிதா? அது பாருங்கள், பெரிய பில்டிங்ஸுங்க அதுங்க. ஆமாம், ரயில்வே கேட்லேருந்து வண்டலூர் வரைக்கும் அந்த பில்டிங்ஸ்க்கு வந்து இங்கேருந்து பார்த்தா சும்மா பளிச்சுன்னு தெரியும். இப்போ ரவை கூட தெரில. ஆமாம், இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் ஏதாவது நமக்கு ஏதாவது ஆபத்து ஏதாவது வரப்போதா, இந்த மாதிரி ஒரு பனிப்பொழிவு கண்டிப்பாக இது இயல்பு வாழ்க்கையை பாதிக்குங்க. இயல்பு காலையில் வேலைக்கு போகிறவங்க, ட்ரெயினை பிடிக்கிறவங்க, பஸ்ஸை பிடிக்கிறவங்க, வேகமாக ஓடுறவங்கலாம் எங்கே போய் மோதிக்கிறது? இப்போ கூட பார்த்தேன், என் நண்பர் ஒருத்தர் கடை திறக்கிறதுக்காக வண்டியை அங்கே நிறுத்தினார். பார்த்தா அங்கே ஒரு நாலு நாய் படுத்துருந்தது. அந்த நாய்ங்க அவர் கண்ணுக்கே தெரில. நல்ல வேளை மேலே ஏற்றிருந்தாருன்னா அவ்வளோதான், முடிஞ்சிட்டு இருக்கும் கதை. ஆமாம், அப்படியே பார்த்தீங்களா கௌரி பாருங்கள் இங்கே உட்காந்துருந்தது. ஆமாம், இப்போ பாருங்கள் அங்கே போயிடுச்சு. அது நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பள்ளம். ஆமாம், எப்படி இருக்குது பாருங்கள். நான் கிட்ட அப்படியே வருவேன். நான் இப்போ வந்து கௌரிக்கிட்ட போகிற பாருங்கள். கௌரி இங்கேருந்து என்ன மிஞ்சி போனால் ஒரு இருபது அடி தொலைவில் தான் இருக்குது. இந்த இருபது அடி தொலைவுலேயே கரெக்டாக என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. ஆமாம், இந்த பாருங்கள், இவ்வளோ கிட்ட வந்தால் தான் கௌரி தெரியுது. அப்புறம் மீதி எல்லாம் இந்த பள்ளம் தான். நான் அதுக்கு மேலே போக மாட்டேன். மயக்கம் கியக்கம் வந்து கீழே விழுந்தா என்ன வருது? பார்த்தீங்களா, எங்கள் ஊர் தான் இது. நான் பனியை பாருங்கள், அந்த செடிகளில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் பனி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. அதோ பாருங்கள், என் தங்கச்சியெல்லாம் அங்கே உட்காந்துருக்காங்க. ஆனால் பெருசாக தெரில. ஆமாம், பனி ஆனால் இந்த அளவுக்கு அந்த வாழை வாழை இலைகளில் பாருங்கள். அது பாருங்கள், அந்த ஓடு மேலெல்லாம் பாருங்கள். இந்த பாருங்கள், அந்த ரெண்டு மரம் இருக்குங்க. அந்த ரெண்டு மரத்துக்கு அந்தாண்ட பக்கம் பாருங்கள் வீடுகள்லாம் இருக்குது. ஆனால் வீடுகள் தெரில. நல்லா பாருங்கள், வானத்தை கூட நான் காட்டுறேன் பாருங்கள். இதோ பாருங்கள், அதோ அந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, அது எங்கள் வீட்டு வாசல் தான். அந்த வாசலுக்கு பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? எவ்வளோ மங்கலாக தெரியுது பாருங்கள்.
மணி இப்போ ஏழு முக்காங்க. இந்த வீடியோவே ஆயிடுச்சுங்க ஆறு நிமிஷம். நான் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஓட்டுவேன். ஏன் சொல்லுங்கள்? ஆமாம், எட்டு நிமிஷத்துக்கு மேலே போய் சப்போஸ் என் வீடியோ ஒரு ஒரு லட்சம் பேர் பார்த்தாங்கன்னா ஏதோ யூடியூப்பில் எனக்கு காசு கொடுப்பான். அதுக்கு தான் சரி அப்படியே திருப்பி திருப்பி அப்படியே அதை ஓட்டிக்கிட்டே இருக்கேன். ஆமாம், எங்கள் ஊர் அது இதாகி போச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, அப்படியே கட்டாமல் அப்படியே கிடக்குது, காசு இல்லை. ஆமாம், யாராவது காசு கீசு போடுறதா இருந்தால் போடுங்க, அப்படியே கட்டி விட்டுடலாம். ம் பார்த்தீங்களா? ம் இப்படி தான் போகுது வாழ்க்கை. ம் பார்த்து ஜாக்கிரதை. இன்றைக்கி வெளியில் போகிறவங்க, ஆமாம், இது நான் இந்த வீடியோ எழுந்திரிக்கும் போதே யாராவது பார்த்தீங்கன்னா உஷாராக வண்டி எடுங்க. இந்த வீடியோ சிலர் வந்து இப்போ தான் எழுந்திருப்பீங்க, பல்லு விளக்க போவீங்க.
மக்களுக்காக தான் இந்த வீடியோ.
ஆமாம், உடனே இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அடடா என்னடா புது பெருங்களத்தூர் இந்த நிலமையில இருக்குதே, ஆ எப்படிடா இப்படி நம்ம வெளியே போகிறது, ஆ ரோடு மேலே வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது பஸ் வருதா, லாரி வருதா, மக்கள் யாரும் நடமாடுறாங்களா, குழந்தைகள் யாரும் வந்து அந்த பிளாட்ஃபார்ம்லலாம் படுத்துன்னு இருப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கவனித்து கொஞ்சம் முன்னேற்பாடாக உஷாராக இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது, உங்கள் எதிரில் வருவார்கள் இல்லையா, அவர்களுக்கும் ரொம்ப நல்லது. ம் ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பாங்க. நான் அவளுக்கு விஷயம் போகல பாருங்கள். அது கூட பாருங்கள், எங்கள் படிக்கட்டு கீழே அந்த செடிங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து தெரியவே இல்லைங்க. அப்படி தாங்க போகுது லைஃபு. பார்த்துக்குங்க, ஜாக்கிரதைங்க. நான் இது ஒரு விழிப்புணர்வுக்காக, அதுவும் ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்கணுன்றதுக்காக தான் நான் இதை எடுத்து போடுறேன். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். ஒரு கொக்கு ஒன்று பறந்தது இப்போது, ஆனால் இந்த கேமராவிலே வரல. ஆமாம், அப்படி தான் இருக்குது, பார்த்துக்குங்க. அப்புறம் இந்த ஏழு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி மூணு ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நாலு செகண்ட் அப்படியே இந்த வீடியோ ஓட்டிட்டு அப்படியே நான் ஸ்டாப் பண்ணிடுறேன். முடிஞ்சால் அந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு யாராவது பெருங்களத்தூரை சார்ந்தவர்கள் இருந்த யாராவது இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு நீங்கள் அப்படியே ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் அது பயன்படும். மற்றபடி வேறு வேறு ஏரியா எப்படி இருக்குதுன்னு நமக்கு தெரில. சப்போஸ் நம்ம வந்து நியூ பெருங்களத்தூர் பற்றி மட்டும்தான் சொல்கிறோம். மற்ற சென்னையில் மற்ற ஏரியாக்கள் எப்படி இருக்குது, என்ன ஏது, முடிஞ்சால் நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி இருந்தால் வீடியோ எடுத்து எனக்கு போடுங்க. ஆ நானும் பார்த்துட்டு அங்கே என்ன ஆபத்து இருக்குது, என்ன இருக்குது அப்படியே அதை மக்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Okay, thank you my dear beautiful peoples. ஆ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.